ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம்லேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சீதா கையில் இந்த கம்பெனி பொறுப்பை வந்து கொடுத்தா அவள் இந்தியாவிலே நம்பர் 1 கம்பெனியாக கொண்டு வந்துடுவா, ஒரு முக்கியமான அந்தஸ்துக்கு நம்ம கம்பெனிக்கு வந்து வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீதா எல்லாருமே பேசியாச்சு, நீ பேசுறியா? எனக்கு பேசலாம் வராது அப்படின்னு சொல்லி தடுமாற்றத்தோடு பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த குடும்பம்னா எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்போ குடும்ப பொறுப்போட இந்த கம்பெனி பொறுப்பும் கொடுக்குறாங்க. சிஇஓனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் குடும்ப பொறுப்பை எப்படி சூப்பராக பார்த்தாலோ அதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு விஷயமும் செய்கிறப்ப அது ரொம்ப முக்கியமான பொறுப்புன்னு நினச்சி கவனமாக செய்கிறதுனால தான் நான் இந்த அந்தஸ்துக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த பதவியிலையும் நான் ஜெயிப்பேனான்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக செயல்பட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த கம்பெனியை கொண்டு போவேன்னு எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து நம்ம மகாலட்சுமி மட்டும் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ஏன் கம்பெனியில் ஏன் பதவியில் சீதா வந்து உட்கார போகலாம், இது எப்படா சாத்தியமாகும்? சாதாரண ஒரு தையக்காரி ரெண்டு துணியை தைச்சி விட்டு ஏன் பதவியில், அதுவும் இவ்வளோ பெரிய கம்பீரமான இடத்துல வந்து நீ உட்கார போறியா? உன்னை தோக்க அடிக்கணும் தான் நான் இவ்வளோ கேவலமான விஷயத்தையும் செஞ்சேன். இப்போ எனக்கே வந்து ஆப்பு வைக்க போறீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மகாலட்சுமி எப்போதும் நீளமான பொருள் வச்சுருப்பாங்களே அதை எடுத்துகிட்டு மாசா கம்பீரமாக கெத்தாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாடிப்படியில். சீதா கடைசியாக வந்து அந்த கையெழுத்து வந்து போடலான்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி ஃபைல் எடுத்து கையெழுத்து போடலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பக்கத்தில் இருந்து வந்துட்டு அந்த இதை வச்சு நீளமான இருக்க பொருளை வச்சு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு பொருளாக வந்து படுற இடத்துலலாம் சதறி உடையுது அந்த இடத்துல. ஏய் யார் நீ? இந்த வீட்டை விட்டு உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, துரத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு, நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா என்னடி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன காஸ்டியூம் இது? ஓ இப்போ மகாலட்சுமி மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்துட்டேன்னா நாங்கள் உன்னை மன்னிச்சு விட்டுருவோம்னு நினச்சியா? மரியாதையாக இந்த வீட்டை விட்டு ஓடிடு. என்ன சேதுராமன் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த துப்பாக்கி வச்சுட்டு மாசா கம்பீரமாக கெத்தாக வந்து நிற்கிறாங்க நம்ம மகாலட்சுமி. இதை பார்த்தோன்னே வந்து சீதாக்கு உண்மை வெளியில் வர போறிய தருணம் மாமா, நீங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் நான் சொன்ன விஷயத்த நம்பலல்ல. ராம் நீங்கள் இப்போ கேளுங்க, நான் யார் தெரியுமா? நான் நான்சி கிடையாது, நான் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னோன்னே அர்ச்சனாக்கும் சுப்பாசும் அரண்டு போயிட்டாங்க. ஐயோ இவன்னு தெரியாமல் இவகிட்டேயே இவளை அமுச்சு வைக்கிற திட்டம்லேருந்து எல்லாம் சொல்லி வச்சுருந்தேனே, இனிமேட் நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி அரண்டுட்டாங்க. பாஸ் இது எனக்கு ஒன்றும் ஷாக்கான விஷயம்லாம் இல்லை. மகாலட்சுமியோட தங்கச்சி ஃபோட்டோலாம் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு கண்ணு ஒரு மாதிரியாக இருக்கும், இவங்களுக்கு கண்ணு கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்பயே. ஓ அவ்வளோ தூரத்துக்கு நீ அப்பயே ஆராய்ச்சி பண்ணி வச்சிட்டியா? ஆமாம், நீங்கள் இந்த வீட்டு பகுதி ஃபுல்லாக வந்து ஒயர்லெஸ் வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணீங்களே அதுவும் எனக்கு தெரியுங்கிற மாதிரி சீதா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இம்பிட்டு வேலையை பார்த்துருக்கியா? நிச்சயம் என்னால் நம்ப முடியல. ஏண்டி நீ எல்லாம் நான்சிலேருந்து மகாவேஷத்துக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்க? இத்தனை நாளாக வந்து இந்த வீட்டில் வந்து பாடாப்படுத்துன்னு பத்தாதா? அப்புறம் எதுக்கு கம்பெனி வந்து இல்லாமாக்குன்னு நினச்ச? நீ மகாலட்சுமின்னு சொன்னால் நான் நம்பிடுவேனா? அதுக்கெல்லாம் பாசிபிள் இல்லை, சான்ஸ் இல்லைங்கிற மாதிரி துரையிலேருந்து எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. மாமா உண்மை வெளில வந்துருச்சு, அவங்க வாயாலேயே சொல்லிட்டாங்க.
இன்னமும் நம்பிக்கை இல்லைன்னா என்னை தோண்டின இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கே ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்குது. அந்த பெஞ்சில் வந்து மாதம் வந்து மகாலட்சுமி மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரை வச்சு தோண்டிகிட்டு இருக்காங்க. ராமோட தங்கச்சிங்களாம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அஞ்சலி, சத்யா, பிரியா. எனக்கு மகாச்சித்தியை பார்த்தாலே வந்து கடுப்பாக இருக்குது. அவங்க உட்காந்துருக்கிற தோற்றமும் லுக்கு காஸ்டியூம் பார்த்தா இவங்க தான் மகாச்சித்தியாக இருந்தால் எத்தனை நாள் வந்து அவங்க போயிட்டாங்கன்னு நினச்சி தன்னந்தனியாக வந்து அழு அழுன்னு அழுது இருப்போம். நம்மளோட அம்மா வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு நமக்கு அவங்க ஏகப்பட்ட இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு அந்த சிறுவண்டுங்களாம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மகாலட்சுமியை நம்ம அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்தவங்க இவ்வளோ கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க தெரியவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, என்ன ஏன்னு கேட்போம். அது எந்த காரணமாக இருந்தாலும் என்னாலலாம் மன்னிக்க முடியாதுன்னு அஞ்சலி வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, எத்தனை நாள் நம்ம வேதனையோடு அழுதுகிட்டு இருப்போம். அவங்கள பார்த்தாலே வந்து பழையபடி மரியாதையெல்லாம் எதுவும் கொடுக்க தெரில. அவங்கள பார்த்தா எனக்கு கோபமும் ஆத்திரமும் தான் வருதுங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. தோண்டிக்கிட்டே இருக்காங்க. என்னது தோண்டிக்கிட்டே இருந்தால் ஸ்மெல் வரும்னு பார்த்தா 4 அடிக்கு மேலே தோண்டியாச்சு, இன்னமும் எந்த ஸ்மெல்லுமே வரலையேங்கிற மாதிரி குடும்பமே வந்து அதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. மகாலட்சுமி வந்து யோசிக்கிறாங்க, அது உண்மையிலேயே வந்து ஒரு பொருளாக இருந்தால் ஸ்மெல் வர வாய்ப்பு இருக்குது, அதுதான் செயற்கையாக செய்யப்பட்ட பொருளாச்சு, அப்புறம் அப்புறம் ஸ்மெல் வருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு இன்ஸ்பெக்டர் வராங்க. சார், நான் க்ரைம் பிரான்ச்சில் இது வரைக்கும் 15 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கேன். ஆனால் இது மாதிரி ஒரு கேஸை நான் பார்த்தது இல்லை. நான் இவ்வளோ பெரிய கேஸ்லாம் கூட அசால்ட்டாக டீல் பண்ணி முடிச்சிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் தெரிய வரும். என் மாமா அப்பயே சொன்னார், ராஜசேகர் டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து எடுப்போம், எடுத்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியும், அது மகாவா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இனிமேட்டு அவங்க உடம்ப வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த வேணாம், அது மகாலட்சுமியாக தான் இருப்பாங்கன்னு 100% நான் அப்பயே வந்து நினச்சேன். அதனால தான் தப்பாகி போச்சு. என் மாமா சொன்ன மாதிரி இருந்திருந்தால் இந்த கேஸ் அப்பயே வந்து முடிஞ்சிருக்கும். அப்புறம் ஏன் சீதா மேலே வந்து அவங்க உச்சக்கட்ட கோவத்தில் இருந்தால் இப்படியா வந்து ட்ராமா பண்ணி அவங்கள உள்ளே தள்ளணும்னு பர்ஃபார்ம் பண்ணி நான்சியாக வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டே ரொம்ப ஏமாற்றிருக்காங்க சார். இதுக்கெல்லாம் ஒவ்வொரு செஷன் கீழேயும் வந்து ஃபைல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆயுசுக்கு வந்து உள்ளே தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், ஃபஸ்ட்டு இது எல்லா ட்ராமா வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு உடனே வந்து டாக்டர் வந்து இருந்திருக்காங்க. அவங்களாவது செக் பண்ணி சொல்லியிருக்கணும். அவங்களும் செக் பண்ணி சொல்லல. அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ட்ராமா நம்ம டிபார்ட்மெண்ட்டை வந்து ஏமாத்துனது. இன்னி வரைக்கும் அவங்க நான்சியை வந்து சீதா மேலே வந்து பழி போட்டு நான்சியை ஆள் மாறாட்டம் பண்ணி மகா ஏகப்பட்ட விஷயமா லாயர் மாதிரி வந்து அங்கே கோர்ட்டில் வாதாடி அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து தோற்று போய் ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்கள் குடும்பத்தை வேற கம்பெனி வந்து அழிச்சது, ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது சார். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அவங்க ஆயுசுக்கு வந்து உள்ளே தான் இருக்கணுங்கிற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. என்னது 4 அடி மேலே தோண்டியாச்சு, இன்னமும் பாடி தரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப சேதுராமன் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. இது எல்லாம் என்னால் நம்ப கூட முடியல அப்படின்னு சொல்லும்போது சீதா வந்து பேசுகிறாங்க. மாமா இதுதான் உண்மை, எனக்கு இந்த உண்மையெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் என்னால் அந்த ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆதாரம் வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். நேற்று 2 நாள் முன்னாடி தான் ஆதாரம் வந்து கிடச்சிச்சு. ராம்கிட்டையும் சொன்னேன், இது பெருசாக எதுவும் ரியாக்ஷன் பண்ண வேணாம், அவங்க நான்சியாக தான் இருப்பாங்கன்னு ராம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, அது ஆர்டிஃபிஷியலாக செஞ்ச ஒரு பொம்மை தான் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒன்று நீள நீளமாக இருக்குது, அதை இழுத்து பார்க்குறாங்க. அது எதுவும் தோலாக இருக்க போகுது, சேச்சே இதெல்லாம் தோல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து ஏதோ ஒரு லென்ஸ் மாதிரி இருக்குது, அந்த லென்ஸ் வச்சு பார்க்குறாங்க. ஒன்று அந்த அதிகாரி வந்து பார்க்குறாங்க, சார் இது எதுவுமே ஒரிஜினல் இல்லை, ஒரு பொம்மைக்கு செயற்கையாக தயாரித்து மனுஷன் மாதிரியே செஞ்சுருக்காங்க சார், இதுதான் சார் விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். மகா மாட்டுக்கும் கேஷுவலாக அப்படியே ஏஞ்சி போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் சொன்னேனே, நான் தான் மகாலட்சுமின்னு, உள்ளே வாங்க எல்லா காரணத்தையும் சொல்கிறேன்னு சொன்னோன்னே இன்ஸ்பெக்டர் நீங்கள் போங்க நான் அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பின்னாடியே போகிறப்ப சுபாஷ் வந்து நடுங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அர்ச்சனாவும் இவ ஒரிஜினலாக மகா தான், நான்சின்னு ஒருத்தி இல்லவே இல்லை. அப்படி இருக்க சூழ்நிலை எப்படா அதெல்லாம் சாத்தியமாச்சு, எனக்கே பயமாக இருக்கேங்கிற மாதிரி தான் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். கடுப்பாயிட்டாங்க நம்ம சேதுராமன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தான் மகாங்கிற, நீ தான் நான்சிங்கிற, காரணத்தை சொல்லாமல் என்ன ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ வந்து செத்ததாக நடிப்ப, நடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணுவ, சீதா மேலே ஒட்டுமொத்த பழியும் போட்டு கோர்ட்டில் வந்து நான்சியாக வந்து வாதாடுவேன், எனக்கு காதில் நான் பூ வச்சிருக்கேன்னு நினச்சியா? நீ மகானா மகாவா நடந்துப்ப, நான்சினா நான்சியாக நடந்துப்ப, என்ன நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சேதுராமன் உங்களை விட என்னால் வேகமாக கத்த முடியும், இது நான் பேச வேண்டிய தருணம், இந்த தருணத்தில் நான் மட்டும்தான் பேசணும் தெரியுமா உங்களுக்கு, ஏதாவது கட்டுக்கதையெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கணும்ல, அதெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காரணமே இல்லாமல் உப்பு சப்பு காரணம் இல்லாமல் ஒரு கதையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. அதாவது சீதாவுக்கு ஒரு கண்டம் இருந்துச்சான், அந்த கண்டத்தினால ராம் உயிருக்கு ஆபத்தான், அதனால இது மாதிரி செஞ்சா சீதாக்கும் ராமுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது மாதிரி சொன்னால் எதுக்கு சீதா வந்து வாலண்டரியாக வந்து உள்ளே தள்ளணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிப்பாங்களா? இல்லை இப்போ இவ்வளோ வந்து போலீஸை ஏமாற்றிருக்காங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாற்றிருக்காங்க, டாக்டர் வச்சு ஏகப்பட்ட பேர் ஏமாத்துனால அவங்களுக்கு எத்தனை வருஷம் உள்ளே வந்து தள்ளுவாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை இந்த கேஸை வந்து அப்படியே மூடி மறைச்சிருவாங்களான்னு பார்ப்போம்.